நடக்கக்கூடிய விஷயங்கிறது தோழருடைய நேட்டிவான ஒரு பிளேஸில் அந்த மண்ணில் அந்த மக்களை பற்றி எழுதின எழுத்துக்கான சரியான ஒரு மரியாதைங்கிறது அதுவாக தான் நினைக்கிறேன். இங்கே அந்த ஒரு எழுத்துக்கான மரியாதைங்கிறது நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தெல்லாம், நான்லாம் டாப் ஸ்லிப்லேருந்து வரேன் தோழர், டாப் ஸ்லிப்லேருந்து வரணும். இப்படி ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ இருந்து வந்து இங்கே கூடி ஒரு எழுத்தை வந்து ஒரு கௌரவிக்கிறதுங்கிறது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பிரிதொரு இரவு அப்படிங்கிறது அது ஒரு சிறுகதை அப்படின்னு சொன்னாலும் கூட அது சற்றே பெரிய சிறுகதை, அது ஒரு குறு நாவல்னே சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையில் அது இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதில்லை, ஏன்னா நான் ஆல்ரெடி படிச்சிட்டேன் நான். ஸோ அது எனக்கு அந்த நாவல் குறித்து பேசுறதுக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சதில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் நான் அதில். ஸோ இனி உள்ளே போகலாம். நாவல் குறித்து பேசுகிறப்ப ஃபஸ்ட்டு நான் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு பேர். ஆக்சுவலாக பேரில் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் பேரில் தான் எல்லாமே இருக்குது இல்லையா? கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அது உண்மை இருக்குன்னு கூட நமக்கு தோணும். நமக்கு இப்போ பேர் சொல்லும்படி எல்லாம் வாழணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் சுற்றி இருக்கவங்க எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? பேர் சொல்கிறபடி வாழணும் அப்படிங்கிறது. ஆனால் அப்படியான ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுங்கிறது ஒரு பெரிய பாடு. அப்படி எடுத்த பேரை தக்க வச்சுக்கிறதுங்கிறது உள்ளபடிக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பாடு தான். ஆனாலும் கூட எடுத்த பேரை தக்க பெரிய பாடுன்னா இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது பேருக்கு பெருமை சேர்க்குற மாதிரியான ஒரு விஷயமா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் வந்து ஒரு கவிஞர், ஒரு எழுத்தாளர், சிறுகதையாளர், நாவலாசிரியர் அப்படின்னு பெரிய பெரிய மாஸ்டர்ஸ்கெல்லாம் இருக்கிறப்போ நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கிறது, அது கூச்சம் இல்லாமல் சொல்லிக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரியான விஷயமாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு குதூகலமும் இருக்க தான் செய்யுது. ஸோ இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இனி வந்து நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். இப்போ தேசத்தந்தை மகாத்மா காந்தியை வந்து சற்றே நெருங்கினுங்கன்னு சொல்ல முடியாது. அவருடைய அகத்துக்குள்ளே இறங்கி பார்த்து தான் அறிந்த ஒரு விஷயத்தை வந்து ஒரு எழுத்தாக்கி இருக்கிற ஒரு பிரதி தான் இந்த பிரிதொரு இரவு அப்படிங்கிற தோழர் தேவிபாரதி அவர்களுடையது. தேவிபாரதி அவர்கள் எழுதி போல காந்தி அப்படின்னு கேட்டால் உள்ளபடிக்கு அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம பொதுவாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, ட்ரூத் is relative அப்படிம்பார் அகிரா குரோசோவா. ஸோ அவரவர்களுடைய பார்வைங்கிறது அவரவர்களுக்கு உண்மை. ஸோ அந்த வகையில் வந்து இதில் ஒரு உண்மை இருக்குது. என்னென்னா அவர் கண்டறிந்த ஒரு உண்மை. ஸோ எந்த ஒரு படைப்புக்குமே அந்த ஒரு உண்மை உள்ளே இருக்கிறப்போ, 1000 பொய்கள் இருந்தாலும் அந்த ஒரு உண்மை இருக்கிறப்போ அது நிற்கும் அப்படிங்கிறப்போ இந்த கதை இன்றைக்கும் நிற்கிது, இன்றைக்கும் நம்ம பேச வைக்கிது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அவர் கண்டடைந்த காந்தியை பற்றிய ஒரு உண்மை. அது என்ன ஒரு உண்மை அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம்.
நமக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காந்தினா வேற ஒரு பிம்பம் இல்லையா? ஒரு மகாத்மா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிம்பம் ஒன்று இருக்கும். ஆனால் தோழர் தேவிபாரதி அங்கே காந்தியை என்னவா காட்டுறார் அப்படிங்கிறது இங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இங்கே காந்தி எப்படி இருக்கிறாருன்னா, மகாத்மா அப்படின்னு ஒரு சொன்னோம்னா, கூப்பிட்டோம்னா அதை கேட்டு அப்படியே ஒரு கூசி போய் ஒரு குற்ற உணர்வோடு குறுகி நிற்கக்கூடிய ஒரு காந்தியாக இருக்கிறார். ஒரு எளிய மனிதராக காந்தி நம்ம முன்னாடி நிற்கிறார். மகாத்மாங்கிற பிம்பமெல்லாம் இல்லை, ஒரு எளிய மனிதன் அப்படிங்கிற ஒரு அளவில் ஒரு குற்ற உணர்வுள்ள ஒரு மனிதனாக ஒரு நம்ம காந்தி வந்து முன்னாடி நிற்கிறார். எப்படி அப்படின்னு பார்ப்போம். இப்போ அகிம்சை அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை, ஒரு அன்பாயுதத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஒரு ஆங்கிலேயர்களையே வீழ்த்தி மக்களையெல்லாம் திரட்டி ஆங்கிலேயர்களை வீழ்த்திய அந்த ஒரு காந்தி தேசத்துக்கு நம்ம என்ன வாங்கி கொடுக்குறாருங்க? சுதந்திரத்தை வாங்கி கொடுக்குறார். சந்தோஷம். ஆனால் சுதந்திரத்துக்கு பிற்பான ஒரு காலகட்டத்துக்குள்ள என்ன நடக்குது? ஒரு பிரிவினை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்குள்ள இந்து முஸ்லீம் பிரச்சனை வருது, ரத்த ஆறு பெருக்கெடுத்து வருது, பெண்கள், குழந்தைகள், சிறுமிகள் கூட பார்க்காம அங்கே ஒரு பெரிய அளவில் ஒரு பாலியல் ஒரு வன்முறையெல்லாம் நிகழுது. இதையெல்லாம் பார்க்குறப்போ, இதையெல்லாம் காந்தி பார்க்குறப்போ அவருக்குள்ள என்ன தோணுது? ஆஹா, இந்த அகிம்சைங்கிற ஒரு பேராயுதம் எங்கே செல்லுபடியாச்சு? ஒரு ஆங்கிலேயன்கிட்ட செல்லுபடியாச்சு. ஆனால் நம்ம நாட்டு சொந்த நாட்டு மக்கள் மத்தியில் அந்த ஆயுதம் வந்து ஒரு செல்லா காசு மாதிரி ஆயிருச்சு அப்படிங்கிறப்போ பெரும் துயர்களுக்குள்ள அவர் பெரிய அளவில் ஆட்படுறார். ஸோ அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் சார், மக்கள் தான் அப்படி இருக்கிறானா? அப்படி இல்லை, அரசும் வந்து வேடிக்கை பார்க்குது இல்லையா? அரசும் வேடிக்கை பார்க்குது. சில சமயங்களில் அரசே இத்தகைய பயங்கரவாதங்களை நிகழ்த்தவும் செய்யுது. மக்களுக்கு எதிராக சில விஷயங்களை பார்க்குறோம். உள்ளபடிக்கு அதை அன்னைக்கு மட்டுமா இந்த கதையில் இருக்கக்கூடிய இந்த குரூரம், இந்த பிரிதொரு இரவுங்கிற அந்த ஒரு பிரிவினை காலகட்டத்தினுடைய குரூரங்களை வைக்கிற அந்த காட்சி வந்து என்னை பொறுத்தவரையும் இது அந்த காலத்துக்கு மட்டுமே உரிய ஒரு விஷயமா தெரியல. இன்னைக்கு சமகாலத்துலேயும் கூட நம்ம சில நிகழ்வுகள் பார்க்குறப்போ கொஞ்சம் கூட மாறாத ஒரு தன்மையில் தான் இருக்குது. அதே அரச பயங்கரவாதம் பார்க்குறோம், அரசு சில விஷயங்களை பேசாமல் சைலண்ட்டாக இருக்கிறத பார்க்குறோம், மக்கள் அதே ஒரு கலவர சூழலில் இதே மாதிரியான போக்கு, ரத்த ஆறு ஓடுது பார்க்குறோம், பெண்கள் குழந்தைகள் பாலியல் வன்முறைக்கு ஆட்படுறதை பார்க்குறோம். எந்தாவது சூழல் மாறி இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போது ஒரு படைப்புங்கிறது எல்லா காலத்துக்குமே அது பேசக்கூடிய அந்த காத்திரமான விஷயம், அந்த விமர்சனம், அந்த கூர்மைங்கிறது எல்லா காலத்துக்குமே ஒரு சமகால பொருத்துப்பாடோடு இருக்கிறதுங்கிறப்ப அது கிளாசிக் ஆகும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம கிளாசிக்ஸ்னு சொல்கிறோம். அப்படி பார்க்குறப்போ இந்த பிரிதொரு இரவு அப்படிங்கிறது அற்புதமான ஒரு கிளாசிக்காக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லா காலத்துக்குமே பொருந்தக்கூடிய ஒரு படைப்பாக தான் நம்ம அதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வரி ஒன்று இருக்குது, அதை படிச்சிடுறேன்.
வாழ்வு பற்றிய கற்பனைகள் முற்று பெறும்போது மரணத்தை தேடத் துவங்குகிறான் மனிதன் அப்படின்ட்டு. எப்படிங்க? வாழ்வு பற்றிய கற்பனைகள் முற்று பெறும்போது மரணத்தை தேடத் துவங்குகிறான் மனிதன் அப்படின்னு. அப்பா, எனக்கு படித்தோன்னா அப்படி கொஞ்ச நேரம் புக்கை கீழே வச்சுட்டோம், என்ன ஒரு வாசகம் அது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு சத்தியாகிரகியாக தன்னோட கதறிட்டு நிற்கிறான் மக்கள். ஏன்னா அவனும் அந்த அகிம்சையை நம்பினாள். ஆனால் இன்னைக்கு என்ன ஆகுது, அவனுக்கு எதிராக கொலைவாள் நீளுது. ஏதோ விஷயங்கள் எல்லாம் அவன் மேலே ஒரு வன்முறை வந்து செலுத்தப்படுறப்போ அந்த மக்களினுடைய குரலாக பாபுஜி எம்மையன் கைவிட்டீர் அப்படின்னு காந்தியை பார்த்து கேட்குற அந்த ஒவ்வொரு குரலும் உள்ளபடிக்கு அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் அந்த குரலை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ இதுதான் யதார்த்தம். இப்போ தோழருடைய படைப்பில் ஒரு பகுதி, இந்த பிரிதொரு இரவில் ஒரு பகுதி வந்து யதார்த்தம் தான். அந்த யதார்த்தம் எப்படி இருக்குன்னா அப்படி யதார்த்தம் யதார்த்தமாகவே அதில் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த யதார்த்தங்கிறது ஒன்று இல்லையா? ஒரு படைப்பில் யதார்த்தத்துக்கான இடங்கிறது நிச்சயமாக என்றைக்குமே இருக்கக்கூடியதான். யதார்த்தம் இல்லைன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ யதார்த்தங்கிறது அது உண்மை அப்படிங்கிற பங்கை எடுத்துக்கலாம். ஆனால் அடுத்தது ஒரு விஷயம் ஓப்பன் ஆகுது, அதான் புனைவு வெளி அப்படிங்கிறது. அது என்னன்னா, காந்தியின் மேலே பெரும் தாக்கத்தை சொல்லுவாங்க. காந்தியின் மேலே பெரும் தாக்கத்தை நிகழ்த்தியவர்களாக ரெண்டு ஆளுமைகளை வந்து தோழர் பதிவு பண்ணுறாரு. அவங்க வேற யாரும் இல்லை, இயேசு கிறிஸ்து. அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தோழருடைய தொடர்ச்சி, அவருடைய பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். லியோ அவர் பேசுகிறப்ப கூட சொல்லியிருப்பார், லியோ டால்ஸ்டாய் அப்படிங்கிறது. ஸோ இயேசு கிறிஸ்துவும் லியோ டால்ஸ்டாயும் காந்தியின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை செலுத்தியவர்கள் அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறாரு. அதை நிறுவவும் செய்கிறார். பாருங்களேன், இப்போ காந்தியினுடைய அகிம்சா தத்துவம் என்னது? ஒரு கணத்தில் அரைஞ்சா அது யார் சொன்னது? இயேசு தான். ஸோ ஒரு கணத்தை அறைந்தால் மறு கணத்தை காட்டு அப்படிங்கிற அந்த ஒரு நேயம் அப்படிங்கிறது, அதான் நம்ம இவர் சொல்கிற மாதிரி தான், பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சேங்கிற அளவுக்கு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உள்ளபடிக்கு இங்கே ஒரு கணத்தை காட்டா மறு கணத்தை காட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு அகிம்சையான அந்த வழிமுறைங்கிறது இயேசுவிடமிருந்து கை கொள்ளப்பட்டது. யாரால்? காந்தியால் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே சமயத்தில் கிறிஸ்துவனுடைய போதனைகளை வாழ்விகளை பொருத்தி பார்த்து நம்ம வாழ்க்கையை எப்படி மேம்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விசாரணையை நிகழ்த்தின ஒரு மாபெரும் படைப்பாளியாக தான் நம்ம டால்ஸ்டாயை பார்க்குறோம். அந்த வகையில் அவரும் இதில் தான் சொல்கிறார், அகிம்சை இந்த மாதிரியான விஷயங்களை தான் டால்ஸ்டாயும் உயர்த்தி பிடிக்கிறார். உள்ளபடிக்கு டால்ஸ்டாயா ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிற தளத்திலையும் கூட இல்லாமல் ஒரு தத்துவ ஞானியாக, ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக, வழிகாட்டியாக யார் எடுத்துக்கிறா? காந்தி எடுத்துக்கிறார். ஸோ அப்படி பார்க்குறப்போ காந்தியினுடைய ஆளுமையில் ஒரு பெரும் பங்கை செலுத்தினவர்களாக இயேசு கிறிஸ்துவையும் லியோ டால்ஸ்டாயும் தன்னுடைய எழுத்தில் மிக அற்புதமாக அங்கே வந்து நிரூபி காட்டுறாரு தோழர். பிரிதொரு இரவை நீங்கள் அதுக்காகவே வாசிக்கணும். அந்த பகுதியெல்லாம் வாசிக்கிறப்ப தான் நமக்கு இதை பற்றி பேசுகிறோட வாசிக்கிறப்ப இது கூடுதலான ஒரு இன்பம், கூடுதலான ஒரு நெகிழ்வு, ஒரு உணர்வு அதுக்குள்ளே ததும்பு அதில். சரி, அடுத்தது இதில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறாரு. ஆங்கிலேயன் கிட்ட ஏன் செல்லுபடியாச்சுன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? இல்லையா? அவன் கையில் என்ன இருக்குதுங்க? ஆங்கிலேயர் எதோட வர்றான்? துப்பாக்கியோன்னு வந்துட்டு இருக்கிறான். நம்மளால கையில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஏன்னா சத்தியாகிரகிங்கிறவன் கையில் ஆயுதம் இல்லாமல் நிராயுத பணியத்தை நிற்கிறான். ஒரு அன்பு அப்படிங்கிறது நம்ம நெஞ்சுரோங்கிற விஷயத்தை வச்சுட்டு உண்மையை முன்னாடி வச்சுட்டு அவன் நிற்கிறான் அவன். ஆனால் அவன்கிட்ட துப்பாக்கி இருக்குது, இப்படின்னா போடலாம். ஆனால் ஏன் காந்தி அவன் கொல்லலை அப்படிங்கிறதுக்கு அற்புதமான ஒரு காரணம் சொல்கிறார். முன்னாடியே சொல்லிட்டேன், ஆங்கிலேயர்கள்லாம் பெரும்பாலான நாட்கள் என்ன கிறித்துவம், அவங்களுடைய மொழி மதங்கிறது கிறித்துவம். ஸோ அவங்களுடைய முன்னாடி நாயகனா யார் தான் நிற்கிறா? இயேசு கிறிஸ்து தான் நிற்கிறார். காந்தி வந்து இயேசுவினுடைய அந்த அஹிம்சா தத்துவத்தை கையில் எடுக்கிறப்போ காந்தியை எல்லாம் எப்படி பார்க்குறாங்களாமா? இயேசுவினுடைய ஒரு அவருடைய போதனையினுடைய செயல் வடிவமாகவே பார்க்குறாங்க. இப்படி இருக்கிறப்ப இயேசுவாவே பார்க்குறாங்கன்னு தானே ஆகுது. ஸோ ஒரு இயேசு தான் எனக்கு முன்னாடி நிற்கிறாங்கிறப்போ அவனை கொண்டா அந்த குற்ற உணர்வு தூங்க முடியுமா? அப்போ அந்த குற்ற உணர்வு வந்துடக்கூடாது அப்படின்னு அப்படி தப்பிக்கிறதுக்காகவே என்ன செய்கிறான் ஆங்கிலேயன்? காந்தியை அவனுக்கு உண்ணாவிரதம் இருந்தால் உடனே இறங்கி வர்றான். எது பண்ணாலும் இறங்கி வர்றான். ஏன்னா அவர் உசுறு முக்கியம், அவர் இறந்துடக்கூடாது. ஏன்னா அவர் ஒரு ஒரு போதனையினுடைய செயல் வடிவம், அவர் தான் ஜீசஸ் அப்படிங்கிற அளவுக்கு தனக்குள்ள வருத்துக்கிறப்போ அவனுக்கு வந்து காந்தியினோட உசுறு நம்மளை விடவும் ரொம்ப முக்கியம் ஆகுது. அர்த்தமாகுது இல்லையா? ஆனால் இங்கேதான் அந்த ஆனாக்கு பின்னாடி தான் பெரிய விஷயம் வருது. அவனுக்கு வந்து இவரோட உசுறு ரொம்ப முக்கியமாகுது. ஆனால் யாருக்கு இவருடைய உசுறு தேவைப்படுது? காந்தியை கொல்றதுக்கும் தயாராக இருக்கிறவங்க யார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த கேள்விக்கு வந்து பதில் நேரடியாகவே இருக்குது. சில இடங்கள் அப்படி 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 அப்படியே போகுது. அதை நீங்கள் வாசிச்சு தான் புரிஞ்சுக்கணும். அதை நான் சொல்ல மாட்டேன். நான் ஏன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டோம்னா நீங்கள் புத்தகம் விற்பனைக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். வீடென்ப அப்படிங்கிறது அது சிறுகதை தொகுப்பு, அவசியம் வாசிங்க. 4 கதைகள், நான் 3 வெவ்வேறு ட்ராக்கில் இருக்கும். ஆனால் ஒன்று இப்போ நான் சொல்கிற கதை ஒரு கதை, அது இன்னொரு தளத்தில் இயங்கும். சரி, அடுத்தது ஒன்று சொல்கிறேன். இப்போது நமக்கு தெரிஞ்ச பயிற்சி, அவருடைய அகிம்சை தத்துவம் அப்படிங்கிறது ஒரு அவருடைய காலகட்டத்திலேயே, பிரிவினை காலகட்டத்திலேயே ஒரு செல்லா காசு ஆயிருச்சு. ஏன்னா மக்கள் வன்முறையை எடுத்துக்கிட்டு ரோட்டில் இறங்கிட்டான் அப்படிங்கிறப்போ ஒரு பெரும் துயருக்குள்ள அவர் வர்றாரு. தன்னுடைய தத்துவத்தின் மேலேயே அவருக்கு ஒரு கேள்வி வருது, இது சரிதானா? சத்தியாகிரகியா இந்த அகிம்சை அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறது அவருக்கே ஒரு பெரிய ஒரு குழப்பத்துக்குள்ள வர்றாரு. ஒரு கட்டத்தில் நான் என் வாழ்க்கையே இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு வர்றப்போ அது ஃபெயிலியர் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வர்றப்போ இயல்பாக ஒரு மனுஷன் என்ன செய்வான்? அதைத்தான் முன்னாடி நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? வாழ்வு பற்றிய கற்பனைகள் முற்று பெறும்போது மரணத்தை தேட துவங்குகிறான் மனிதன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இது ஒரு கற்பிதமா? நான் இது வரைக்கும் ஆழமாக பிடிச்ச விஷயம் கற்பிதமா அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போ அந்த துக்கத்தில் அவர் ஒரு தீர்மானத்துக்கு வர்றாரு, மரணம்.
தன்னை மாய்த்து கொள்றது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. இந்த மாய்த்து கொள்ளுதல் அப்படிங்கிற அந்த தீர்மானம் இருக்குது இல்லையா, அதுதான் தோழருடைய புனைவினுடைய கட்டமைப்பு. நான் முந்தி சொன்னேன் இல்லையா, ஒரு யதார்த்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. எது வரைக்கும் யதார்த்தம், எங்கே புனைவு வெளி ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த தருணத்திலிருந்து ஆரம்பிக்குது. அவர் தன்னை மாய்த்து கொள்வது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வராது. அந்த ஒரு இறப்பு மாய்த்து கொள்ள சூசைடு மாதிரி இல்லை, அது வேற மாதிரி. எப்படின்னா அது தன்னுடைய குருவின் வழியில், தன்னுடைய ஆசானின் வழியில். ஆசான் யாருக்கு இவருக்கு? நான் ஆல்ரெடி சொன்னது போல லியோ டால்ஸ்டாய். லியோ டால்ஸ்டாயினுடைய இறப்பு பற்றி உங்களுக்கு தெரியும், எப்படி நிகழ்ந்துன்னு தெரியும் இல்லையா? நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், தெரியலனாலும் போய் நீங்கள் தேடி பாருங்க. நான் அதை ஒரு கோடு மட்டும் காட்டுறேன். அவர் என்ன செய்யறாருன்னா இதே போல தான் ஒரு பெரிய ஒரு அவருடைய ஒரு இறுதி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு துக்கத்துக்கு ஆட்படுறார். அப்போ தன்னை சரி தன் வாழ்க்கை போதும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறார். வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் என்ன செய்கிறாரு, ஒரு அதிகாலை நேரத்தில் கிளம்பி போயிடுறார். ஒரு ட்ரெயினில் பயணித்து போய் அவருக்கான ஒரு ஆஸ்டபோவா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு சிறிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே போய் இருக்கிறாரு. நிமோனியால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. உடல்நிலை ரொம்ப பலவீனமாக இருக்குது. அவரோட இறப்பு வந்து அங்கே தான் சம்பவிக்குது. காந்திக்கு ஒரு ஆசை, தன்னுடைய ஆசான் மாதிரியே நானும் என்ன செய்யணும், அப்படி ஒரு பயணத்துக்கு போகணும். ஏன்னா இங்கே வந்து பாபுஜி நான் உன்னைத்தானே நம்பிட்டு இருந்தேன், ஏன் என்னை கைவிட்டீருங்கிற குரலுக்கு பிர்லா மந்திரில் ஒரு கொஞ்சம் கிட்டத்தட்ட மகாத்மான்னு சொல்லி ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி கொண்டு போய் உள்ளே குறை வச்சாச்சு. உள்ள கதறிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமானா இவருக்கு கதவை லாக் பண்ணியிருக்கு, உள்ளே போக முடியாது. அப்போ அந்த ஒரு கடும் துயருக்குள்ள ஆட்படுறாரு, மிகப்பெரிய குற்ற உணர்வுக்கு ஆட்படுறாரு. என்ன இது, இதுக்கு இந்த வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆகணுமாங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வர்றாரு. இதெல்லாம் யாரோடது? தோழருடைய புனைவு வெளிக்குள்ள நடக்கக்கூடிய, புனைவு வெளிங்கிறது ஒரு அகவெளி தான். யாருக்குள்ள? காந்தியினுடைய மனசுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், போராட்டங்கள், ஒரு மன போராட்டங்களை சொல்றாரு அவர். தீர்மானிச்சுக்கிட்டு அந்த பிர்லா மந்திரிலிருந்து எப்படி டால்ஸ்டாய் ஒரு அதிகாலையில் அப்படி கிளம்பி போனாரோ, யாருக்கிட்டையும் சொல்லிக்கொள்ளாமல் கொல்லிக்கொள்ளாமல், அதே போல காந்தி என்ன செய்கிறாரு, அந்த பிர்லா மந்திரிலிருந்து கிளம்பி அப்படி போறாரு. அந்த அந்த பயணமாகட்டும், அந்த இரவு, அந்த அந்த நிகழ்வு இருக்கு இல்லையா, அந்த அதிகாலை காந்தி இறந்தது ஒரு தெரியும் உங்களுக்கு இல்லையா? அந்த அந்த நேரத்துக்கு அதுக்கு முந்தைய அந்த இரவுல தான் பிரிதொரு இரவுங்கிற புனைவெளி உள்ள அமருது. தோழருடைய புனைவெளி அந்த பிரிதொரு இரவுங்கிறது அந்த இரவுல தான் நிர்மாணிக்கிறார், உள்ள வைக்கிறார். அந்த இரவுல நடக்கக்கூடிய சம்பவத்துல முதல் துவக்கம் வந்து இவர் கிளம்பி போறாரு அப்படிங்கிறது. அப்படி கிளம்பி அதே போல பேரில் ஒரு ரயில் பயணம் போறாரு. அவருக்கான அஸ்டபாவா என்ன இருக்கும், ஆஸ்டபாவா எங்க இருக்குங்கிறத தேடி போறாரு. அதே போல சில விஷயங்கள் நடக்குது. இடையில வந்து புனைவினுடைய உச்சத்தை நீங்க பார்க்க முடியும்னா எண்ணற்ற காந்திகளை பார்ப்பார். ஒரு சைரலிஸ்ட் மாதிரி இருக்கும், சரியலிசமாக இருக்கும். எண்ணற்ற காந்திகளை எதிர்கொள்வார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவையாக இருக்கும். அந்த அந்த விஷயமெல்லாம் வந்து நான் டிஸ்கிரைப் பண்ணோம்னா அதில் சுவாரஸ்யம் போயிடும். அது நீங்கள் வாசித்தா மட்டும்தான் அந்த என்ன அப்படிங்கிற அந்த வினை, அது ஒரு என்ன சொல்கிறது, அது நீச்சல் மாதிரி, அது அது ரொம்ப ஒரு திளைப்பு உங்களுக்கு கொடுக்கும். அதுக்குள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகுங்க. அப்படி போகிறார் உள்ள. ஆனால் காந்தியினுடைய இறப்பு எப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் இல்லையா? காந்தி எப்படிங்க இறந்தாரு? எப்படிங்க?
ஸோ அது எப்படிங்க நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இவர் பயணத்தை எங்கே துவங்குறாரு? ஏதோ ரயில்வே ஸ்டேஷனில் டால்ஸ்டாய் மாதிரி நான் இறக்கணுன்ட்டு இப்போ துவங்கியாச்சு, போயாச்சு வெளியே. அப்படி போனவருக்கு யதார்த்தத்தில் என்னது, அவரோட இறப்பு இங்கே தான் நடக்குது. ஸோ அப்படி போனவர் எப்படி திரும்புகிறாரு அப்படிங்கிறது வந்து கதைக்குள்ள இருக்குது. அந்த திருப்பம் எப்படி, அந்த பயணம் எப்படி, அதில் நடந்த சம்பவங்கள்லாம் என்ன, ஸோ இது எல்லாமே சுவாரஸ்யங்கள், எல்லாமே புனைவுகள், எல்லாமே புனைவினுடைய உச்சங்கள். அப்படி போய் திரும்பி மனுஷன் வர்றான், எது நடக்கணுமோ அது நடக்குதுங்க. ஆனால் நம்ம எதிர்பார்த்த விஷயந்தான். ஆனால் என்னது இருக்குது, அந்த ட்ரீட்மெண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் ஒரு யதார்த்தமாகட்டும் ஒரு புனைவாகட்டும் அதனுடைய தன்மையில் மிக அற்புதமாக இந்த சடை போடுவீங்க இல்லையா, ரெட்டை பின்னல் மாதிரி அந்த யதார்த்தமும் அந்த புனைவும் அப்படியே இடையில போட்டு போட்டு பின்னி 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 அப்படி பார்த்து வைக்கிறப்போ, ஐயோ இது ஒரு மாஸ்டர் பீஸ், இவர் ஒரு மாஸ்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உள்ள வரைக்கும் எங்களுக்கு நீங்களாம் சொன்னீங்களே நொய்யல், எனக்கு இந்த ஒரு சிறுகதையே போதுமா இருக்குது. அந்த பிரிதொரு இரவுங்கிற அந்த ஒற்றை சிறுகதையே இந்த பின்னலை பார்க்குறப்போ இது எப்படி இப்படி ஒரு பின்னல் வருது அப்படின்னு தெரியல. அதில் அந்த நேர்த்தியை பார்க்குறப்போ பிரமிப்பு. வெறும் அழகியலாக மட்டும் பார்க்கல, அது வெறும் ஃபார்மாக மட்டும் பார்க்கல. ஃபார்ம்ங்கிறதுல அபாரமான ஒரு ஆற்றல், மொழி அதனுடைய நெய்யற மாதிரி, திருப்பூர் வாசிகளுக்கு சொல்கிறதுனா நெய்யற மாதிரி அப்படி அந்த விஷயமெல்லாம் இருந்தாலும் கூட கண்டென்ட்டும் சரி ஃபார்மும் சரி ரெண்டுமே இந்த பிரிதொரு இரவில் வந்து நீங்கள் வாசிச்சிங்கன்னா உங்களை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கும். நீங்கள் அந்த புத்தகத்தை எப்பவுமே கையில் வச்சுக்கலான்னு தோணும். அப்படியான ஒரு மாஸ்டர் பீஸ். இந்த புத்தகத்துக்குள்ளே அப்படி ஒரு விஷயம் உள்ள இருக்குது. அந்த புத்தகத்தோட பேர் தெரியும் இல்லையா? வாசன் இப்போ சொல்லியிருப்பாரு. என்ன பேர் சிறுகதை தொகுப்போட பேர் என்னங்க? கேட்கல. வீடென்ப. வீடென்ப அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு. அந்த தொகுப்பை விற்பனைக்கு இருக்கும், இல்லைனாலும் கூட அதை தேடுங்க, அவசியம் அதை வாசிங்க. இந்த ஒரு கதைக்காகவே நீங்கள் அந்த தொகுப்பை வாங்கியாகணும்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு கதைக்காகவே. ஸோ அவசியம் வாசிங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு சூழலுக்குள்ள இந்த ஒரு பிரதையை வாசிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய மனைவிக்கும், முதல்ல என்னோட மனைவிக்கும் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வாசனுடைய பதியம் அமைப்புக்கும், அதை அந்த படைப்பாக்கத்தினுடைய சொந்தக்காரரான நம்மளுடைய தோழர் தேவிபாரதி அவர்களுக்கும், அவருக்காக வந்திருக்கிற உங்கள் எல்லாத்துக்கும், ஏதோ என்னுடைய வார்த்தைகளையும் கொஞ்சம் கேட்டிருக்கீங்க, அதுலேயும் எனக்கு ஒரு சொன்ன சந்தோஷம் இருக்குது அவருக்கும். இந்த நிகழ்வுக்கு வந்து நாங்கள் ரொம்ப நாளாக வாசன் சொன்னப்போ போன நிகழ்வில் யோகியோட புத்தகம், இந்த கஜராஜன் கலீம் தாத்தான்னு அவன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கான், டாப் ஸ்லிப்புக்கூடிய அந்த கும்கி யானையை பற்றி. அந்த நிகழ்வுக்கு போகிறப்பவே வாசன் சொல்லிட்டார், தோழருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது, அங்கே நம்ம பண்ண போகிறோன்னு. அப்புறந்தே நாங்கள் பெரிய எதிர்பார்ப்போடவே வந்துட்டு இருக்கிறோம், இது எப்போ இது எப்போ எப்போன்னு. இன்னைக்கு அது சாத்தியமாயிருச்சு. இது சாத்தியமாக இருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் நன்றியையும் மனசார சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.